ஹாய் எவ்ரிவன், இன்னைக்கு ஒரு இம்பார்ட்டன்டான வீடியோ என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு சீக்ரெட் டெக்னிக் தான் உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போறேன். உங்க மனசுக்கு பிடிச்சவங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்க கிட்ட நீங்க சண்டை போட்டிருக்கலாம், இல்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கலாம், அவங்க கிட்ட பேசாம இருந்திருக்கலாம். அவங்க கிட்ட இருந்து கால் வரணும், மெசேஜ் வரணும், அதுவும் 24 ஹவர்ஸ்ல வரணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப நான் சொல்ற இந்த law of Attraction டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க ரெண்டு பேருமே பேசாம இருந்திருக்கலாம். அது மேபி உங்க ஃப்ரெண்டா இருக்கலாம், பெஸ்டியா இருக்கலாம், லவரா இருக்கலாம், இல்ல ஹஸ்பண்டோ இல்ல ஒய்ஃபோ இல்ல வேற ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கூட நீங்க ஏதோ ஒரு காரணத்துக்காக பேசாம இருக்கலாம். இந்த டெக்னிக்கை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அவங்க கிட்ட இருந்து 24 ஹவர்ஸ்ல உங்களுக்கு காலோ இல்ல மெசேஜோ கண்டிப்பா வரும். என்னன்னு கேக்குறீங்களா? Certain இந்த வார்த்தையை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த சர்டைன்ங்கிறதுக்கு ஷோரா, கண்டிப்பா அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். இதை நம்ம எப்படி ட்ரை பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பேப்பர்ல நீங்க I AM certain that அந்த பர்சனோட நேம் எழுதி calls me within 24 hours. இதை தமிழ்ல எப்படி சொல்லணும்னா, நான் கண்டிப்பா அந்த பர்சன், அதாவது அந்த பர்சனோட பேர் எழுதிக்கோங்க, அவங்க எனக்கு 24 மணி நேரத்துல கால் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத நீங்க இங்கிலீஷ்ல எழுதினாலும் சரி, தமிழ்ல எழுதினாலும் சரி, உங்க லாங்குவேஜ் எந்த லாங்குவேஜோ அதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் கிடையாது. நீங்க சொல்ல போற வார்த்தை தான் ஹீல் ஆக போகுது. எழுதி உங்க தலகாணி கடியில நைட்டு படுக்கும்போது வச்சிடுங்க. நீங்க எழுதி தலகாணி கடியில வச்சதுக்கு அப்புறம் அதை பத்தி யோசிக்கவே கூடாது. அவங்க எப்ப கால் பண்ணுவாங்க, நாளைக்கு இந்த டைம்ல கால் பண்ணுவாங்களா, இல்ல அந்த டைம்ல கால் பண்ணுவாங்களா, இதை மெசேஜ் பண்ணுவாங்களா, இல்ல எப்படி எனக்கு கால் பண்ணுவாங்க, என் நம்பர் எப்படி அவங்களுக்கு தெரியும், இதை பத்தி எல்லாம் நீங்க யோசிக்கவே கூடாது. தலகாணி கடியில வச்சதுக்கு அப்புறம் நிம்மதியா தூங்கணும். அடுத்த நாள் எந்திரிச்சு நார்மலா உங்க வேலையை பாருங்க. அவங்கள பத்தி நீங்க யோசிக்கவே கூடாது. நீங்க செல்ஃப் டவுட் ஆயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகவே முடியாது. அந்த டெக்னிக் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. சோ நீங்க எழுதி வச்சதுக்கு அப்புறம் அது நடக்கட்டும், நான் யூனிவர்ஸ் கிட்ட விட்டுட்டேன், அது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாட்டுக்கு நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த டெக்னிக் 100% ஒர்க் ஆகும். இந்த சென்டென்ஸ் இருக்கு இல்லையா, இதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஒரு சிலர் கமெண்ட்ஸ்ல கேட்பீங்க, செலிபிரிட்டிஸ்க்கு நான் அதை ட்ரை பண்ணலாமா, இந்த ஆக்டரோட நான் பேசணும், இந்த ஆக்ட்ரஸோட பேசணும், இந்த டெக்னிக்கை ட்ரை பண்ணா எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கண்டிப்பா கிடைக்காதுங்க. இதுல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட நீங்க ஃபைட் பண்ணிருக்கலாம், இல்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கலாம், மன வருத்தம் ஏற்பட்டிருக்கலாம். அவங்க கிட்ட இருந்து பேசணும்னு ஆசைப்படுவீங்க, பட் ஏதோ ஒரு ஈகோனால பேச முடியாம தவிப்பீங்க. அவங்க கிட்ட இருந்து கால் வரணும், மெசேஜ் வரணும்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த law of Attraction டெக்னிக்கை ட்ரை பண்ணி பாருங்க, 100% ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை.